To BanumathyGuru kitchen. Hi friends, இன்றைக்கி நம்ம லெமன் ரைஸ் செய்யலான்னு இருக்கோம். லெமன் ரைஸ் வந்து சாதாரணமாக செய்கிற ஒரு விஷயந்தான். அது வந்து என்னோடய மெத்தடில் நான் எப்படி செய்கிறேன்றது காமிக்கிறேன். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு கடை இதுக்கு வந்து கொஞ்சம் நிலக்கடலை வறுத்து இந்த மாதிரி ஆஃப் ஆஃபாக எடுத்து வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் பெருங்காயம், லெமன், கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் கொத்தமல்லி, பச்சை மிளகா எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் சாதம் செஞ்சு ஆற வச்சு இது மாதிரி உதுத்து உதுத்து சாதத்தை இது மாதிரி உதுத்து ரெடி பண்ணி வச்சுட்ருக்கோம். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். இதில் ஒரு கடலை எண்ணெய் விட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். கடலை எண்ணெய் விட்டுருக்கேன். ரொம்ப எண்ணெய் விட்டாலும் நல்லா இருக்காது. நார்மலாக மீடியமாக ஒரு எண்ணெய் விட்டுக்கலாம். விட்டுட்டு கொஞ்சம் கடுகு கடுகு போட்டாச்சு. இப்போ வந்து அதுக்கு கடுகு ஒரு நிமிஷம் வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சதுக்கு அப்புறமா ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம் வந்து லெமன் ரைஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஜீரகம் போட்டுட்டு கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் இந்த தாளிக்கிறதுக்குன்னு அரை உளுத்தம் பருப்பு, இந்த ஒடிச்ச உளுத்தம் பருப்பு இருக்கும், அது போட்டுக்கலாம். அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் மஞ்சள் பொடி, மஞ்சள் பொடி மெயினாக போடணும். மஞ்சள் பொடி, கொஞ்சம் பெருங்காயம், இது நிலக்கடலை வறுத்தது. இது சட்டுன்னு சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ஒரு டேஸ்டியான டெய்லி சாம்பார் அது மாதிரி செய்யும்போது இது வந்து ஒரு டேஸ்ட் வைஸ் ஒரு டிஃப்ரெண்ட்டுக்கும் இருக்கும். ஒரு அர்ஜென்ட்டாக சமைக்கணுன்னாலும் இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். லெமன் ரைஸ் ரொம்ப இஷ்டப்பட்டு சாப்பிட்றவங்கலாம் இருக்காங்க. கொஞ்சம் நல்லா கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, நிலக்கடலை இதெல்லாம் நல்லா கொஞ்சம் செவக்கட்டும். மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். இதில் பச்சை மிளகா ரெண்டு கீரி இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப சீக்கிரமாக ஒரு த்ரீ ஃபோர் மினிட்ஸ் நம்ம எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா த்ரீ மினிட்ஸ் தான் ஆகும் இது ரெடி பண்ணுறதுக்கு. நிலக்கடலை நிலக்கடலை நல்லா ஒரு மாதிரி கிறிஸ்பாக நல்லா வறுக்கணும். அப்போ தான் அது வந்து நம்ம வாய்க்கு வரும்போது அது கரும் கரும்னு நல்லா இருக்கும். அதுக்காக தான் இது வந்து கொஞ்சம் லேசாக வறுத்து இதை வந்து அரை அரையாக பண்ணி வச்சிருக்கு. அந்த மாதிரி பண்ணும்போது நல்ல டேஸ்ட் கிடைக்கும். இந்த மாதிரி அரை அரையாக இந்த மாதிரி இருக்கும்போது நல்ல டேஸ்ட் கிடைக்கும். இப்போ கருவேப்பிலை, கருவேப்பிலை போட்டுட்டு ஃபஸ்ட்டு நாம் ரைஸ் இதில் ஆட் பண்ணிடலாம். ரைஸை ஆட் பண்ணிவிட்டு தேவையான உப்பு, இந்த ரைஸுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இது இன்னும் லெமன் புளியலை லெமன் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தான் வந்து நம்ம இதை ரெடி பண்ணிவிட்டு சாதத்தை போட்டுட்டு உப்பு போட்டதுக்கு அப்புறமா இப்போது லெமன் பிழிஞ்சிக்கலாம். இதில் கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கொட்டை இதில் ஒன்று கூட வராது. இப்போ பாருங்கள், நல்லா ஒரு ஒரு எலுமிச்சம்பழம் இந்த ரைஸ்க்கு போதுமானது. நம்ம முதலே புழிஞ்சு வச்சுக்கிட்டா அது ஒரு மாதிரி இருக்கும். நம்ம ஃப்ரெஷ்ஷாக அப்படி புழிஞ்சா அது ஒரு நல்ல ஸ்மெல்லாக இருக்கும். இப்போது உப்பு போட்டாச்சு, லெமன் புழிஞ்சாச்சு. நான் கொஞ்சம் ஃபஸ்ட்டு இது பண்ணும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிட்டேன். இப்போ ஒரு நிமிஷம் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இப்போ கொஞ்சம் கிளறி கொடுக்கலாம். லெமன் ரைஸ் கூட உங்களுக்கு கொஞ்சம் சூடாக சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவும் சீரக சம்பாவில் பாசுமதியில் செய்யும்போது இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நான் வந்து இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். இதில் சாப்பிடணுன்னும் போது ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி இதை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கிட்டாக்கா போதும். இல்லை பாக்ஸுக்கு நம்ம ஒரு ஊருக்கு போகிறோம் செய்கிறோம், அந்த மாதிரி ட்ரெயினில் சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு அங்கே இது பண்ணிட்டு வர்றதெல்லாம் நம்மளுக்கு பிடிக்கல, சே விற்றுட்டு வர்றதெல்லாம் நம்மளுக்கு பிடிக்கலன்னும் போது இந்த மாதிரி செஞ்சு போ எடுத்துகிட்டு போனோம்னாக்கா நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதுக்கு வந்து ஒரு உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணி இந்த லெமன் ரைஸோடு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். வாங்க பார்க்கலாம். உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணியிருக்கேன், வாங்க பார்க்கலாம். இதை ஒரு இதில் சர்வ் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து நம்ம பாருங்கள் உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம். நார்மலாக நல்லா உருளைக்கிழங்கு கழுவிட்டு தோலோடு தான் கட் பண்ணி இது வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணியிருக்கேன். இந்த லெமன் ரைஸ்க்கு உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் தயிர், இது வந்து ரொம்ப நல்ல காம்பினேஷன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு, ஆக்சுவலாக இதில் என்னென்னா ஜீரகம் போட்டிருக்கு இல்லைங்களா, அதனால இன்னும் கொஞ்சம் வாசனை நல்லாயிருக்கும். கடுகும் போட்டு ஜீரகமும் போட்டாக்க நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். கொஞ்சம் பெருங்காயம் இதெல்லாம் போடும்போது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். Thanks for வாட்சிங்.